மீனா கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டிலேயே இருந்திருக்கலாம். அப்போ தான் மீனாவோட அருமை இந்த விஜயாவுக்கு தெரியும். இப்போவே சாப்பாட்டுக்கு திண்டாட்டம் தான். ஆனால் ஒரு வழியாக நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சீக்கிரமே இந்த ரோஹிணியோட பித்தலாட்டம் அவங்களுடைய மேரேஜ் பற்றிய விஷயம் வந்து இங்கே விஜயாவுக்கு தெரிய வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. உண்மையாகவே முத்துனால நம்ம மீனாவை விட்டுட்டு இருக்கவே முடியலை. அந்தளவுக்கு ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அளவு கடந்த காதல் தான் சொல்லணும். ஏதோ கோபத்தினால தான் வந்து இங்கே நம்ம முத்து மீனாவை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்களே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. மீனா மேலே அவ்வளோ பாசம் முத்துக்கு. நம்ம மீனா பண்ணது தப்பு தாங்க. ஆனால் முத்துக்கு தெரியாமல் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கே கூடாது. கொஞ்சம் நம்ம முத்து வந்து சமாதானம் ஆகிற வரையும் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். சரி, தப்பு பண்ணிட்டா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சி கோவத்தோடு இருக்காமல் நம்ம முத்து இப்போ மனசு மாறினது ரொம்பவே சந்தோஷம். கொஞ்சம் மறைமுகமாக நம்ம மீனா கிட்ட வந்து நம்ம முத்து வீட்டுக்கு வர சொல்லிட்டனால இங்கே நம்ம மீனாவுமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே முத்து வந்து நைட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. மீனா வந்த விஷயம் முத்துக்கு தெரியாதனால இங்கே சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தனியாக வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் சாப்பாடு இருக்குது. உடனே முத்துக்கு டவுட் வருது, என்ன இப்படிலாம் அம்மா நமக்கு எப்போதுமே எடுத்து வைக்க மாட்டாங்களே, என்ன மீனா சமைச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா மீனான்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஸ்ருதி இருந்துக்கிட்டு நம்ம மீனா கிட்ட, எப்படி மீனா கரெக்டாக முத்து கண்டுபிடிச்சிட்டாரு, இங்கே பாருங்க அவர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போயிடக்கூடாது, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவை ரூம்குள்ளே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. எங்கள் பாவங்க தேடுறாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் இங்கே நம்ம மீனா வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. மீனாவை பார்த்ததுமே முத்து அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அவரால் சுத்தமாக நம்பவே முடியலை. உண்மையாகவே மீனா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே காதல் சண்டைகள் போட்டுக்கிறாங்க. எதுக்காக நீ வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போன அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்க, நீங்கள் தானே என்னை வீட்டை விட்டு போக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, நான் போக சொன்னால் நீ போயிடுவியா, போனால் வரணும்ல, நீங்கள் போக சொன்னால் நான் போக தான் செய்யணும், நீங்கள் கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அழகாக ஒரு காதல் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை பார்த்த ஸ்ருதி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, ரெண்டு பேருக்குமே இவ்வளோ காதலா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி ரூம்குள்ளே போயிட்டு அதே மாதிரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, செல்ல சண்டை. என்னதான் இருந்தாலும் நீ என்னை விட்டு போயிருந்துருக்கக்கூடாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே என்னை விட்டு போக சொன்னீங்க, அந்தளவுக்கு நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ பண்ணது தப்பு தான் மீனா, எனக்கு தெரியாமல் நீ வந்து எதுக்கு அப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்ச, பண்ணது தப்பு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ அந்த டைமில் வந்து எனக்கு அப்படி தோணிருச்சு, அதான் பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், நான் நியாயப்படுத்தலை, மன்னிச்சிடுங்க, சரி அதெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு அப்புறம் செல்ல செல்ல குட்டி குட்டி சண்டை போட்டு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. மறுபடியுமே நம்ம ஸ்ருதி கண்ணில் அவங்க ரெண்டு பேருமே மாட்டுறாங்க. உடனே ஸ்ருதி இருந்துக்கிட்டு எப்படிலாம் வந்து லவ் பண்ணுறாங்க, ஆனால் இவர் இருக்கிறாரு லவ் மேரேஜ்னு சொல்லவே கூடாது, அதுக்குள்ளேயும் தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி ரூமுக்கு போயிட்டு ரவியுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சீதா இருந்துக்கிட்டு மீனாவுக்கு கால் பண்ணி, அக்கா இன்னைக்கு விருந்து சாப்பாடு கண்டிப்பாக நீயும் மாமாவும் வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக வந்துடுவேன் சீதா, ஆனால் மாமா தான் வருவாரான்னு தெரியல, நீ எதுவும் நினச்சிக்காத மாமா வரலைனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ வரும்போது கண்டிப்பாக மாமாவை வந்து கூட்டிகிட்டு வரணும், அத்தையும் வந்து கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க, எத்தனை நாள் இவங்களும் வந்து இப்படி மூஞ்சியை தூக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி பார்த்துக்கிட்டா தான் கொஞ்சம் அவங்களும் வந்து நார்மலாக பேசிக்குவாங்க, உறவும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே வந்து முத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சீதா கால் பண்ணா நம்ம ரெண்டு பேர்த்தையுமே அங்கே அவங்க மாமனார் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கிறா, ஏதோ விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம முத்து இருந்துக்கிட்டு, இங்கே பாரு மீனா உனக்கு தெரியாதா, நீ போகணுன்னாலும் நீ போனா போ, தாராளமாக உன்னை போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே மாட்டேன், ஆனால் என்ன கூப்பிடாத, ஏங்க ஏங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பாவம் தானே சீதா, ஏன் அருணே தான் கூப்பிட்டாரு நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு அவரே ஆசைப்படுறாரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி அவன் நினச்சானா அவனே வந்து எனக்கு கால் பண்ணி கூப்பிட்ருக்கணும், அவன் போயிட்டு அவன்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சீதாவோட மாமியாரே உங்களை வர சொன்னாங்களா, எனக்கு ஒன்று பிடிக்கலனா விடு மீனா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ், இதனால் நமக்குள்ளே தான் சண்டை வரும், நீ தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவை வந்து போக சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சீதாவோட வீட்டில் நல்லாவே தடபுடலாக வந்து விருந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சீதாவோட அம்மா அப்புறம் சீதாவோட பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே வராங்க. மீனாவுமே வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக வந்து கவனிக்கிறாங்க நம்ம மீனாவோட ஃபேமிலியாக, அதாவது சீதாவோட அம்மாவை வந்து அருணுடைய வீட்டில் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி நல்லா மரியாதையோடு நடத்துகிறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீதாவோட மாமியார் ரொம்பவே குணமானவங்களாக இருக்கிறாங்க. சீதா கிட்ட வந்து ஒரு அம்மா ஸ்தானத்தில் நடந்துக்கிறாங்க. சீதாவை வந்து ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க தான் சொல்லணும். இங்கே சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு, என்ன சீதா எல்லாமும் நீ தான் சமைச்சியா, இவ்வளோ சமைச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நான் எதுவும் சமைக்கல, எல்லாம் அத்தை தான் சமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே திட்டுறாங்க. சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு, என்ன பாவம் இல்லையா அவங்கள வயசான காலத்தில் இப்படி வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, நீ சமைக்க வேண்டியதானே, அவங்கக்கிட்ட வந்து வேலை வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டவுமே இங்கே பார்த்தீங்கன்னா அருணோட அம்மா இருந்துக்கிட்டு சீதாக்கா சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், என் மருமகளுக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன், நான் நினச்ச மாதிரி எனக்கு மருமக கிடச்சிட்டா அது போதும், அவள் வந்து எனக்கு மருமக கிடையாது, என்னுடைய பொண்ணு, சரிங்களா, என் பொண்ணை வந்து நீங்கள் திட்டாதீங்க, எனக்கு அது பிடிக்காது, கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மீனாவோட அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது.
ஒரு நல்ல குடும்பத்தில் சீதாவை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே மீனாவுமே நமக்கு தான் இப்படி ஒரு மாமியார் கிடைக்கல, சீதாவுக்கு நல்லபடியாக ஒரு அம்மா மாதிரி ஒரு மாமியார் கிடச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா கிட்டேயுமே வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்கிறாங்க. சீதா, உண்மையாகவே நீ கொடுத்து வச்சவ தான். அம்மா அப்பாவை விட நல்ல மாமியார் மாமனார் கிடைக்கிறதெல்லாம் உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் தெரியுமா? எனக்கு நல்ல மாமனார் கிடச்சிருக்கிறாரு, ஆனால் மாமியார் தான் அப்படி இல்லை. ஆனால் உனக்கு அப்படியா? உன் மாமியார் வந்து ரொம்பவே தங்கமானவங்களாக இருக்கிறாங்க, உன்னை பொண்ணு மாதிரி நடத்துகிறாங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா, இதெல்லாம் நீ சொல்லி தான் தெரியணுமாக்கா உன் மாமியாரை பற்றி? அருணோட அம்மா ரொம்பவே நல்லவங்களா இருக்கிறாங்க அக்கா, உண்மையாகவே இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன், எந்த ஒரு குறையும் இல்லை. நீ எப்போதுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் சீதா, சரியா? மாமா வரலேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் நினச்சிக்கிறாத, போக போக எல்லாமும் சரியாயிடும். நீனும் அருண்கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வை, கொஞ்சம் அவர்கிட்ட விட்டு கொடுத்து போக சொல்லு, சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக்கா, சீக்கிரமே அவரும் மாமாவும் ஒன்று சேர்ந்தாதான் எனக்கு இன்னுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், சீக்கிரமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே முத்து வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே மீனா இருந்துக்கிட்டு அவருக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே அருண் இருந்துக்கிட்டு முத்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடறாரு. முன்னாடியே எனக்கு தெரியும் அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக மீனா சமாளிக்கிறீங்க, அவருக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் அவர் வரலை, மற்றபடி அவருக்கு ஒர்க்கெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் விருந்து சாப்பாடெலாம் வந்து சாப்பிட்டு நல்லபடியாக எல்லாருமே கிளம்பிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா மனநிறைவோடு வராங்க, ரொம்பவே மனசு சந்தோஷத்தோட. இங்கே நம்ம முத்துவும் ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த விஜயா எப்போதும் போல் மீனாவை வந்து எதனாலும் சொல்லிகிட்டு இருக்கதான். இங்கே முத்துக்கிட்ட மீனா வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க, சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன மீனா நடந்தது? அங்கே போனேல இன்னைக்கு அருணோட வீட்டில், அங்கே இன்னைக்கு அப்படியே நான் சந்தோஷப்படுற மாதிரி விஷயந்தான் நடந்தது. அதை கேட்டால் நம்ம முத்துக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்படி என்ன மீனா நடந்தது, நீ இவ்வளோ சந்தோஷப்படுற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே மீனா இருந்துக்கிட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னோட அம்மாவை ரொம்பவே நல்லபடியாக கவனிச்சாங்க மரியாதையோட, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சீதாவையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்து சீதாவை வந்து அவங்க பாசமாக நடத்துகிறாங்க. எனக்கு உண்மையாகவே பொறாமையாக இருந்ததுங்க. பொறாமைப்படக்கூடாது தான், ஆனால் ஒரு பக்கம் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மீனா சொல்ல வர்றதை நம்ம முத்துனால புரிஞ்சுக்க முடியுது. இங்கே நம்ம முத்துமே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாரு. இந்த ஜென்மத்தில் உனக்கும் சரி எனக்கும் சரி எதுவுமே மாற போகிறதில்ல, என் அம்மா எப்போவுமே அப்படி தான் இருக்க போகிறாங்க. மாமியாரோட பாசம் உனக்கும் கிடைக்க போகிறதில்ல, அம்மாவோட பாசம் எனக்கு கிடைக்க போகிறதில்ல. இதான் இந்த ஜென்மத்தில் நம்ம வாங்கி வந்த வரம் மீனா, நீ எதுவும் கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கிறேன்ல, உன்னை நான் எப்போதும் ராணி மாதிரி பார்த்துக்குவேன், நீ மற்றதெல்லாம் எதுவும் யோசிக்காத. உனக்கு அம்மாவா அப்பாவா உனக்கு கணவனா ஃப்ரெண்டா எல்லாமும் நானாக இருப்பேன், சரியா? நீ அவங்க பாசம் காட்டலை இவங்க பாசம் காட்டலைன்னு சொல்லிட்டு நீ எதுவுமே யோசிக்கக்கூடாது. நான் எப்படி அத்தையை நடத்துகிறேன், நல்லபடியாக தானே நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இங்கே விஜயா அப்படிலாம் பண்ணுறத சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எப்போ தான் அவங்களாம் மாற போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. மீனா, அது வந்து நம்ம யோசிக்கிறதே வேஸ்ட்டு. கண்டிப்பாக அம்மா இந்த ஜென்மத்தில் மாறவே போகிறதில்ல. அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது நம்ம ரெண்டு பேர்த்தையுமே. என்ன கட்டிட்டு வந்தனால தான் உன்னையும் பிடிக்காது. அதுவும் நீ ஏழைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் இலக்காரம். எல்லாமும் ஒரு நாள் மாறும்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க விஷயத்தில் நம்பிக்கை இல்லைன்னா மற்றபடி நம்ம வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வருவோம், அது வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அண்ணாமலையும் இங்கே விஜயாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே அண்ணாமலை ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. பாரு அவங்க எப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பிள்ளைங்களையும் மருமகளையும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி நடத்தப்பாரு. எப்படிலாம் அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க, எப்படி தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ இருக்கிறியோ தெரியல, இனிமையாச்சும் திருந்தப்பாரு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலை இவங்க பேசுகிறத கேட்டுட்டு ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாரு. போயிட்டு தூங்குறாரு. தூங்கினாலுமே பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போது விஜயாவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து தான் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. பாவம் தான் உண்மையாகவே, நம்ம எதுக்காக முத்து மேலே இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம், கோவப்பட்டுட்ருக்குறோம். ஏதோ சின்ன வயசில் ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு, அதையே நம்ம இப்போ வரைக்குமே பிடிச்சி நம்ம முத்துவை கஷ்டப்படுத்திகிட்ருக்குறோம். எல்லாருமே முத்து மாதிரி ஒரு பையனை வந்து பெற்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு தேடி வந்து பாராட்டிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் முத்துவை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் மீனாவுமே ரொம்பவே நல்லவ தான். இந்த ரோஹிணி ஸ்ருதியை கம்பேர் பண்ணும்போது அவள் நமக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குறா. எவ்வளோ நம்ம அவளை டார்ச்சர் பண்ணாலுமே அவள் வந்து நம்மளை நல்லபடியாக நடத்துகிறா. ஆனால் நம்ம மட்டும் எதுக்காக இப்படிலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயாவுக்கு கொஞ்சம் உள் மனசு குத்துது. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அதிகாரத்தோட மீனா கிட்ட டீ காஃபி கேட்காம, மீனா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. மீனா பேர் சொல்லி கூப்பிடவுமே இங்கே மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுவும் இவ்வளோ பாசத்தோடு கூப்பிடமே என்னங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா சாரிம்மா, உன்னை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் இவ்வளோ நாள், நான் தப்பு பண்ணிட்டேன். பணம் தான் வாழ்க்கைக்கு எல்லாம், பணத்தை வச்சு ஒரு ஆளை வந்து நான் எடை போட்டுட்டேன், அதுதான் நான் பண்ண தப்பு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நீ வந்து எனக்கு மருமகளாக கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மற்ற எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் காண்றது கனவா இல்லை நனவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுமே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஒரு வேளை தனக்கு காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு அம்மா எதுவும் பண்ணுறாங்களா, இப்படிலாம் மீனாவை நைஸ் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு இங்கே நம்ம முத்து வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா மீனா போனதுக்கப்புறம் சாப்பாடு ஒழுங்காக நல்லா இல்லாதனால விஜயா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. உண்மையாகவே மனசார விஜயா மீனாவை ஏற்றுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு ஆதரவை தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் வரப்போகிற எபிசோடில் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.